அவர் வந்து உறுதியா சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சிக்கு வருவோன்ட்டு. அதுக்கான பேக்கப் பெருசா வச்சிருப்பாரா vijay அவர்கள்?
உதாரணத்துக்கு கரூர் சம்பவம் நிகழ்ந்த உடனே அந்த துயரம் ஒரு ஒரு மாத காலம் அவங்க எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க. ஆனால் திமுகவினர் அவர்களுடைய ஆதரவாளர்கள் மீடியாலெல்லாம் அவங்கள போட்டு பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்கன்னா, கொலையாளின்னு சொன்னாங்க, கிரிமினல்னாங்க, ஓடிவிட்டார், கைது செய்யினாங்க, அவர் வீட்டு முன்னால் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, இப்படி நிறைய பண்ணாங்க. ஆனால் அவர் அமைதியாக இருந்தார், நிதானமாக இருந்தார். நாலு நாள் கழித்து ஒரு நாலரை நிமிஷம் காணொலி போட்டார், வீடியோ ஒன்று போட்டார். அதுக்கப்புறம் அவர் எதுவுமே செய்யலை. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தரவுகள் தகவல்கள்லாம் கரூர் சம்பவத்துக்கு பிறகு இவ்வளவு எதிர்மறையான பிரச்சாரம் வந்த பிறகும், திமுகவும் ஆளுங்கட்சியும் எதிர்த்த பிறகும் அவருடைய செல்வாக்குலேயோ அவருக்கு மக்கள் இருக்கிற கொடுக்குற ஆதரவுலையோ இம்மி அளவுக்கு குறையில அப்படின்றதுதான் இன்றைக்கி அரசின் உளவுத்துறை ரிப்போர்ட்டே இருக்குது.